வணக்கம். பாகிஸ்தானின் முன்னாள் கிரிக்கெட் வீரர்களில் ஒருவரும் பின்னர் பாகிஸ்தானின் பிரதம மந்திரியாகவும் இருந்த இம்ரான்கான் இறந்துவிட்டார் என்ற ஒரு செய்தி பரவுகிறது. அந்த செய்தி பரவ காரணம், கடந்த சில மாதங்களாக அவரது சகோதரிகள் உட்பட யாரும் இம்ரான்கானை சந்திக்கவோ அல்லது பேசவோ அனுமதிக்கப்படவில்லை என்பதாக உள்ளது. அதனால் அங்கு பெரிய எதிர்ப்புகளும் போராட்டங்களும் நடந்து வந்தன. பின்னர் இயல்பாகவே அவர்களை அடித்து நொறுக்கும் பாகிஸ்தானின் வழக்கமான பாணியை அங்கு கையாண்டனர். இம்ரானின் சகோதரிகள் உட்பட பலர் மிக மோசமான அனுபவங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அவர்களை மிரட்டுவதற்காக காவல்துறையினர் நடவடிக்கைகளை தீவிரமாக எடுத்தார்கள். அதன் பிறகுதான் இம்ரான்கான் இறந்துவிட்டார், ஆனால் அதை மறைத்து வைக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியாக தொடங்கின. இப்போது அந்த செய்தியை திருத்திக் கொண்டு அவர் இறக்கவில்லை என்று செய்திகள் வெளியாகின்றன. எப்படியாயினும் இம்ரான்கான் இறந்துவிட்டார் என்ற செய்தி பரவத் தொடங்கியதால் பாகிஸ்தானின் பல பகுதிகளில் எதிர்ப்பு போராட்டங்கள் பரவலாகியுள்ளன. தற்போதும் பாகிஸ்தானில் அதிக மக்கள் ஆதரவு கொண்ட ஒரு தலைவர் இம்ரான்கான் தான். அசிம் முனீர் எனும் தீவிரவாதியான இராணுவ தளபதிதான் இப்போது உண்மையில் பாகிஸ்தானை ஆள்கின்றான். பெயரளவில் மட்டுமே ஒரு பிரதம மந்திரி அங்கு இருக்கிறார். உண்மையில் அங்கு ஒரு இராணுவ புரட்சி ஏற்கனவே நடந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அசிம் முனீர் அவன் விரும்பும் காலம் வரை பாகிஸ்தானில் அதிகாரத்தில் இருக்க முடியும் வகையில் இப்போது ஒவ்வொரு விஷயத்திலும் மாற்றங்களை செய்து வருகிறான். எனவே பாகிஸ்தானில் அவனுக்கு மிகப்பெரிய எதிரி இம்ரான்கான் தான். ஏனெனில் பெரும் மக்கள் ஆதரவு உள்ள தலைவர் ஆவார் அந்த முன்னாள் பிரதமர். முந்தைய பாகிஸ்தான் பிரதம மந்திரிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு கிரிக்கெட் வீரராக இருந்த இம்ரான்கான் பிரதம அமைச்சராக நன்றாக செயல்பட்டதாக கருதப்படுவதால் அவருக்கு அதிக மக்கள் ஆதரவு இருந்தது. இம்ரான்கானை இராணுவம் வேண்டுமென்றே ஆட்சியிலிருந்து வெளியேற்றி சிறையில் அடைத்தது. இம்ரான் வெளியில் இருந்தால் இராணுவத்தின் திட்டங்கள் சரியாக நடக்காமல் போகக்கூடும். பாகிஸ்தானின் உள்நாட்டு அரசியல் என்பது கொந்தளிக்கும் நிலையில் உள்ளது. எப்போது வேண்டுமானாலும் அங்கு மோதல் அல்லது உள்நாட்டு கலவரம் வெடிக்கக்கூடும். அது முன்பே பல வல்லுநர்கள் கருத்து தெரிவித்த ஒரு விஷயமாகும். எனவே உள்நாட்டு மோதல்களுக்கும் கலவரங்களுக்கும் பாகிஸ்தானில் பல காரணங்கள் உள்ளன. ஒன்று இம்ரான்கான் விவகாரம், இரண்டு பலூச்சிஸ்தான் பிரச்சினை, மூன்று ஆப்கானிஸ்தானுடன் தொடர்புடைய கைபர் பக்துங்வா பகுதியில் நடக்கும் பிரச்சினைகளாகும். மற்றொன்று பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள மக்களுக்கும் பாகிஸ்தான் ஆட்சிக்கும் இடையே உள்ள பிரச்சினைகளாகும். அப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட பிரச்சனைகள் பாகிஸ்தானின் உள்ளேயே குமரிக் கொண்டிருக்கின்றன. அவற்றுள் சில காரணங்கள் இராணுவத்தால் கூட கட்டுப்படுத்த முடியாத தீவிரமான விஷயங்களாகும். அதை புரிந்து கொண்டுதான் இராணுவம் அதிக அதிகாரத்தை தன் கையில் எடுத்துள்ளது. இப்போது ஜனநாயக அரசு அங்கு உள்ளது என்று சொன்னாலும் விஷயங்களை முழுமையாக முடிவு செய்வது கட்டுப்படுத்துவதுமெல்லாம் asim munir என்ற தீவிரவாதிதான். அதனால்தான் அமெரிக்க அரசு மாளிகையில் பாகிஸ்தானின் பிரதமரை விட அசிங்க முனீருக்கே முக்கியத்துவம் கிடைக்கிறது. பாகிஸ்தானின் உள்நாட்டு கலவரங்களும் மோதல்களும் கட்டுக்கடங்காமல் போகும் பின்னணியில் இராணுவம் எப்போதும் முயற்சிக்கும் ஒரு விஷயம் உள்ளது. மக்களை ஒன்றுபடுத்தி இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி இந்தியாவுடன் ஒரு போரை உருவாக்குவார்கள். ஆபரேஷன் சிந்தூர் நடந்தபோது அதைத்தான் நாம் பார்த்தோம். அந்த பயங்கரவாத தாக்குதலை நடத்தியதே இந்தியாவின் பதிலடிக்காகவும் ஒரு மோதலை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் தான்.
பக்கிகளை பொறுத்தவரை இந்திய விரோதம், இந்தியாவுடன் பிரச்சனை என்று வரும்போது தங்களுக்குள் அடித்துக் கொள்ளும் பக்கிகள் ஒன்றாக சேர்ந்து கொள்வார்கள். அதுதான் பக்கிகளின் தனி குணமாகும். அந்த உத்தியை இப்போது மீண்டும் asim munir முயற்சிக்கிறானோ என்ற சந்தேகம் எழுகிறது. இந்தியாவின் சிறிய விஷயங்களை கூட பாகிஸ்தான் ஒரு பெரிய சம்பவமாக அங்கு விவாதிக்கிறது. ராமர் கோவில் கொடியேற்று விழா நடந்திருக்கிறது, அது இயல்பான ஒரு விஷயம்தான். அதை வைத்து அரசியல் செய்ய நினைப்பவர்கள் பிரதமர் சென்று கொடியேற்றி உள்ளார் என்று கோஷமிடத் தொடங்குவார்கள், எதிர்ப்பை வெளிப்படுத்துவார்கள். அந்த சந்தர்ப்பத்தை பாகிஸ்தான் புத்திசாலித்தனமாக பயன்படுத்த முயற்சிக்கிறது. அதாவது ராமர் கோவில் தொடர்பான விஷயத்திலும் பாகிஸ்தான் தலையிட்டு சிறுபான்மையினர் இந்தியாவில் அடக்குமுறைக்குள்ளாகிறார்கள், பன்னாட்டு சமூகம் இங்கு தலையிட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விளையாட முயன்றது. இந்தியாவுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. உலகின் எல்லா இடங்களிலும் எல்லா நாடுகளிலும் உள்ளது போன்று சிறிய சிறிய பிரச்சனைகள் நமது நாட்டுக்குள்ளும் உள்ளனதான். ஆனால் இங்கே சிறுபான்மை பெரும்பான்மை என்ற எந்த வேறுபாடும் இல்லை என்பது உலகம் அறிந்த விஷயமாகும். அனைவருக்கும் அரசியலமைப்பு வழங்கும் சமமான அனைத்து உரிமைகளும் இந்த நாட்டில் உள்ளன, கிடைக்கின்றன. அரசியலமைப்பு என்ன உறுதி கூறுகிறதோ அதன்படியே இந்த நாடு முன்னேறிச் செல்கிறது. பாகிஸ்தான் என்ற நாடு உருவான காலத்தில் சிறுபான்மை வகுப்பினர் எத்தனை சதவிகிதம் அங்கு இருந்தார்கள், இப்போது எத்தனை சதவிகிதம் பேர் உள்ளார்கள் என்று பார்த்தாலே போதும் அந்த நாட்டிற்கு இதை பற்றியெல்லாம் பேச தகுதி உள்ளதா என்று புரிந்து கொள்ள. அங்கே சிறுபான்மையினர் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று அதன் மூலமே தெரிந்து கொள்ளலாம். பாகிஸ்தானில் சிறுபான்மையினர் என்று அடையாளப்படுத்தப்படும் மக்கள் தொகுதி உண்மையிலேயே ஒடுக்குமுறை மற்றும் புறக்கணிப்பின் கடுமையான நிலையை சந்தித்து வருகிறார்கள். நாட்டில் அவர்களின் இருப்பு வன்முறை மற்றும் பலவந்தமான மதமாற்றங்கள் உள்ளிட்ட காரணங்களால் கண்காண முடியாத வகையில் நாளுக்கு நாள் சுருங்கி வருகிறது. பாகிஸ்தான் அரசாங்கம் உட்பட சமூக அமைப்புகளின் செயல்பாடுகள் அந்த சிறுபான்மை சமூகங்களை முழுமையாக அழித்தொழிப்பதாகவே கருதப்படுகிறது. அங்கு குறிப்பிடப்படும் சிறுபான்மையினர் என்பது ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல, மாறாக இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட பல்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்கள் உள்ளார்கள். அவர்களின் தற்போதைய நிலை மிகவும் சோகமானதாகவே உள்ளது. அந்த பாகிஸ்தான் இந்தியாவில் ராமர் கோவில் தொடர்பாக நடந்து கொண்டிருக்கும் விவாதத்தை தவறாக பயன்படுத்த முனைகிறது. அந்த விவகாரத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி பாகிஸ்தான் அனைத்து ஊடகங்களிலும் இதை முன்னிலைப்படுத்தி தமது மக்களின் கவனத்தை உள் சிக்கல்களில் இருந்து திசை திருப்ப முயல்கிறது. இந்தியாவை ஒரு பொது பகைமையாக சித்தரிப்பதன் மூலம் மக்களை ஒன்று திரட்டுவதே அதன் நோக்கமாக உள்ளது. குறிப்பாக இந்தியாவில் மோடி அரசு அதிகாரத்திற்கு வந்த பின்னர் பாகிஸ்தான் மதப்பிளவை தீவிரப்படுத்தும் வகையில் தன்னுடைய பரப்புரையை நடத்தி வருகிறது. இந்தியாவின் சூழல் முற்றிலும் வேறுபட்டதாகும். வரலாற்று ரீதியாக பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வகையான ஆட்சி முறைகள் இந்தியாவில் நிலவியுள்ளன. இந்து, பௌத்த, சமண மதங்கள் உள்ளிட்டவை இந்த நிலப்பகுதியில் தான் தோன்றியவையாகும். அவைதான் இந்தியாவில் ஆரம்ப காலத்தில் இருந்த மதங்கள் என்று கூறலாம். அதனால் அந்த மதங்களுடன் தொடர்புடைய வழிபாட்டு தலங்கள் தான் ஆரம்பத்தில் இங்கு இருந்துள்ளன. பிற்காலத்தில் அரபு நாடுகள், மத்திய ஆசியா, துருக்கி மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்ற பகுதிகளில் இருந்து வந்த ஆட்சியாளர்கள் இந்தியாவின் பல பகுதிகளை கைப்பற்றி தங்களின் நம்பிக்கைகளுக்கேற்ப ஆட்சி அமைப்புகளை நிறுவியுள்ளனர். அந்த காலகட்டத்தில் பல இடங்களில் இருந்த கோவில்கள் இடிக்கப்பட்டு அங்கே மசூதிகள் கட்டப்பட்ட வரலாற்று சான்றுகள் நிறையவே உள்ளன.
போர்கள் மற்றும் பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளின் போது நடந்த அத்தகைய சம்பவங்கள் வரலாற்றின் ஒரு சிக்கலான பகுதியாகும். எனவே ராமர் கோவில் உள்ளிட்ட பல சர்ச்சைகளுக்கு நூற்றாண்டுகள் பழமையான வரலாற்று பின்னணி உள்ளது. அதனால் இந்தியர்களுக்கு இடையேயான மத அடிப்படையிலான கருத்து வேறுபாடுகளை பாகிஸ்தான் போன்ற நாடு தங்கள் சொந்த நோக்கத்திற்காக பயன்படுத்த அனுமதிக்கக்கூடாது. அவர்கள் இந்தியாவின் நலனை விரும்புவோர் அல்ல என்பதை முதலில் இந்திய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மத அடிப்படையில் நாட்டை பிரித்து ஒரு மதத்தின் அடிப்படையிலான நாட்டை உருவாக்கியதே பாகிஸ்தானின் வரலாறாகும். ஆனால் அந்த மாதிரியான மதவாத நாடான பாகிஸ்தான் சவுதி அரேபியா அல்லது யுஏஇ போன்ற வளர்ந்த நாடுகளின் நிலைக்கு வளர்ந்துள்ளதா என்றால் அதுவும் இல்லை. மாறாக இந்தியாவை விட மிகவும் பின்தங்கிய நிலையில் இன்று வங்கதேசத்திற்கும் பின்னால் நிற்கும் நாடாக பாகிஸ்தான் உள்ளது. இந்தியா அதிவேகத்தில் வளர்ந்து வரும் நிலையில் பாகிஸ்தான் அதன் மீது கொண்டுள்ள பொறாமை காரணமாகவும் உள்நாட்டு சிக்கல்களை மறைப்பதற்காகவும் மதத்தை ஒரு கருவியாக மாற்றியுள்ளது. உணவு விலை உயர்வு, வறுமை மற்றும் வாழ்க்கை தரத்தின் சரிவு போன்ற கடுமையான உள்நாட்டு பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பாகிஸ்தான் மத உணர்வுகளை தூண்டி மக்களை ஒன்று திரட்ட முயல்கிறது. காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல் நடப்பதற்கு முன்னோடியாக மத வெறுப்பை உமிழும் விதத்தில் asim munir பேசியிருந்தான் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்தியாவின் மத பன்முகத்தன்மை ஒருபோதும் பாகிஸ்தானின் மதவாதத்தோடு ஒத்துப்போகாது என்று பேசியிருந்தான் அந்த பயங்கரவாதி. அவனது நாட்டிற்குள் இருக்கும் பிரச்சனைகளை மறைப்பதற்காக அவனை போன்றவர்கள் இனியும் அதுபோலத்தான் பேசுவார்கள். ஆபரேஷன் சிந்தூர் நடந்தபோது இந்தியா அங்கே தாக்கியது, இங்கே தாக்கியது, அதை தகர்த்து விட்டது, இதை தகர்த்து விட்டது, இந்தியா கடுமையாக தாக்கியுள்ளது என்றெல்லாம் சொன்னார்கள் பக்கிகள். ஆனால் இந்தியாவை கெஞ்சி சண்டை நிறுத்தம் ஏற்பட்ட பிறகு இந்தியாவின் அத்தனை விமானங்களை வீழ்த்தினோம், இத்தனை விமானங்களை வீழ்த்தினோம் என்று சொன்ன முட்டாள்களின் தேசம்தான் அது. இந்தியா அடித்துக் கொண்டிருந்த போது அந்த வீரவசனங்களை பேசியிருக்கவில்லை அவர்கள். ஏனென்றால் அடித்ததெல்லாம் இந்தியாதான், வாங்கியதெல்லாம் பாகிஸ்தான் தான். அணுகுண்டு வீசுவோம் என்று சொன்ன பிரதமரோ துணை பிரதமரோ பாதுகாப்புத்துறை அமைச்சரோ சுவாசிக்கும் சப்தம் கூட வெளியில் கேட்டுவிடாத விதத்தில் பதுங்கி கிடந்தார்கள் ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்தியாவின் அடியை கண்டு. நதிநீரை நிறுத்தினால் இரத்த ஆறு ஓடும் என்று சொன்ன ஒரு தொடை நடுங்கி இதுவரை எங்கு இருக்கிறான் என்று கூட தெரியவில்லை. இந்தியா அடிக்காது என்று கருதி வீரவசனம் பேசிவிட்டான் அவன். பின்னர் இந்தியாவின் அடியை கண்டபோது எங்கே பதுங்கினான் என்று தெரியவில்லை, சத்தமே கேட்கவில்லை. அதேபோல் அசிங்க முனீர் தூண்டிவிட்டு சண்டையை தொடங்கிய பின்னர் எங்கு ஓடினான், எங்கு ஒளிந்தான் என்றே தெரியவில்லை. அப்படி அவர்கள்தான் தூண்டுதல்களையும் வெறுப்பேற்றும் வேலைகளையும் செய்கிறார்கள். இந்தியா இதுவரை பாகிஸ்தானை சென்று ஒருபோதும் தாக்கவில்லை. இந்தியா சொந்த விஷயங்களில் கவனம் செலுத்திக் கொண்டு இருந்தாலும் பின்னால் வந்து பிரச்சனைகளை உருவாக்குவது பாகிஸ்தான் தான். இதுவரை நடந்துள்ள அனைத்து போர்களையும் உருவாக்கியது பாகிஸ்தான் தான் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பல நாடுகளின் கைக்கூலியாக நடந்துள்ளது பாகிஸ்தான் தான். நாங்கள் இந்தியாவுடன் இருக்க பிடிக்காமல் பிரிந்து சென்றோம், இன்று வளர்ந்து வசதியான நாடாக மாறியுள்ளோம் என்று காட்டியிருக்கலாம் கழுதை பொருளாதார தேசம். ஆனால் அவர்கள் அதற்கு பதிலாக அமெரிக்கா ஒரு ரொட்டியை வீசினால் அவர்களின் காலை பிடிப்பது, சீனா அந்த ஒரு ரொட்டியோடு சேர்த்து தின்னும்போது கீழே விழுந்த ரொட்டி துகள்களை சிறிது சேர்த்து கொடுத்தால் அவன் பக்கம் வாலாட்டுவது என்ற வேலையைத்தான் சிறப்பாக செய்து வருகிறார்கள் பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள். அத்தகைய இந்திய விரோத சக்திகளின் பேச்சுக்களை கேட்டு இந்தியாவிற்கு எதிராகத்தான் இதுவரை இருந்துள்ள பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள் அனைவருமே செயல்பட்டு வந்துள்ளார்கள்.
அவ்வாறு இந்தியாவிற்கு எதிராக பாகிஸ்தானை தூண்டிவிடும் இந்திய விரோத சக்திகள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள். ஆனால் ஏன் நீங்கள் பொருளாதாரத்தில் முன்னேறி வாருங்கள் என்று சீனாவோ அமெரிக்காவோ சொல்லவில்லை என்பதை மட்டும் சிந்திக்கவில்லை பக்கிகள். அதே நேரம் இந்தியா அனைத்து சிக்கல்களையும் முறியடித்து முன்னேறி வருகிறது. பாகிஸ்தானின் பயங்கரவாத செயல்கள், அமெரிக்கா உட்பட உள்ள வஞ்சகர்களின் சூழ்ச்சிகள், அதோடு இந்தியா என்ன செய்தாலும் என்ன சாதனையை நிகழ்த்தினாலும் உடனே வயிற்றெரிச்சல் வந்துவிடக்கூடிய எதிர்க்கட்சிகள் என்று அனைத்தையும் மீறி கடுமையான முயற்சிகளின் பலனாக இந்தியா இன்று உயர்ந்து நிற்கிறது. அதைக் கண்டு பொறாமையில் இந்திய விரோத செயல்களை தேடி அலைகிறார்கள் பக்கிகள். அப்போது அவர்கள் கண்டுபிடிக்கும் ஒரு வழிதான் மதமாகும். அவர்கள் இஸ்லாமிய நாடுகளின் பாதுகாவலன் என்ற விதத்தில் சொல்லிக்கொண்டு இந்திய விரோத கருத்தை பரப்ப முயற்சிக்கிறார்கள். அதே நேரம் பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்தும் அவர்களுக்குள் அடியோ அடி என்று அடித்துக் கொள்கிறார்கள். அதேபோல் அண்டை நாடுகளாக உள்ள ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இஸ்லாமிய நாடுகள்தான். அவர்கள் ஏன் அடித்துக் கொள்கிறார்கள்? இந்தியாவில் பல்வேறு மதங்கள், பண்பாடுகள் மற்றும் மொழிகள் இருப்பதால் கருத்து வேறுபாடுகள் எழுவது இயற்கையானதுதான். ஆனால் இந்தியாவிற்கு ஒரு வலுவான அரசியலமைப்பும் ஜனநாயக முறையும் உள்ளன. இந்த கட்டமைப்பிற்குள் நின்றுதான் விவாதங்கள், எதிர்ப்புகள் மற்றும் தீர்வுகள் எல்லாம் நடக்கின்றன. அதுவே ஒரு ஜனநாயக நாட்டின் இயல்பான செயல்பாடாகும். அதற்கிடையில் பாகிஸ்தான் என்ற ஒரு துஷ்டன் வந்து இங்குள்ளவர்களை தூண்ட முயற்சிப்பதை ஒருபோதும் ஏற்கக்கூடாது. அவர்களின் நடவடிக்கைகளை பார்த்தால் இந்தியாவுடன் ஒரு போர் செய்ய பாகிஸ்தான் இப்போது விரும்புவதாகவே தெரிகிறது. காரணம், சொந்த அறிவில்லாமல் எவனோ தூக்கி போடும் ரொட்டிக்காக சண்டையிடுபவர்கள் அவ்வாறு செய்வதில் ஆச்சரியமில்லைதான். என்னவானாலும் இந்தியா பாகிஸ்தான் உறவு இனி ஒருபோதும் சரியாகவோ குறைந்தபட்சம் வர்த்தகம் நடக்கும் அளவிலிருந்த பழைய நிலைக்கோ கூட திரும்புவதற்கான சாத்தியம் காணப்படவில்லை. பாகிஸ்தானின் தற்போதைய அரசை பாவையாக பயன்படுத்தி அரசியல் அமைப்பிலேயே மாற்றத்தை கொண்டு வந்து அவன் விரும்பும் காலம் வரை பதவியில் தொடரும் விதத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டுள்ளான் அசிம் முனீர் என்பவன். யாரும் சொல்லவில்லை என்றாலும் உண்மையில் அங்கு இராணுவ புரட்சி நடந்துவிட்டது, இராணுவம் ஆட்சியை கைப்பற்றி உள்ளது என்பதற்கு அதுவே ஒரு சாட்சியாகும். தற்போதைய பாகிஸ்தானின் அரசியல் நிலைமை பெயரளவில் ஜனநாயகம் இருந்தாலும் அசிம் முனீர் தலைமையிலான இராணுவ அமைப்பு தான் உண்மையான அதிகாரத்தில் கையில் வைத்திருக்கிறது என்று பரவலாக நம்பப்படுகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் கூட இராணுவத்தின் விருப்பத்திற்கு மாறாக செயல்பட முடியாத நிலை உள்ளது அங்கு. அதனால் பாகிஸ்தான் தனது உள் அரசியல் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்திக் கொள்ள எப்போதும் போல் இந்தியாவுடன் ஒரு போர் மனோபாவத்தை ஊட்டும் வகையில் செயல்படுவதாகவே தெரிகிறது. பயங்கரவாதத்தை கையாண்டு இந்தியாவை அஸ்திரப்படுத்தும் முயற்சிகள் தொடர்கின்றன. எதிர்காலத்தில் இந்த உறவுகள் எந்த திசையில் செல்லும் என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. ஆனால் எத்தனை எதிர்ப்புகள் ஆனாலும் அனைத்தையும் முறியடித்து பாரதம் மென்மேலும் வளர்ச்சியடைந்து உலகின் நம்பர் ஒன் நாடாக மாறும். ஜெய்ஹிந்த்.